இப்போ பார்த்தோன்னா விஜய் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இங்கே ஒரு பிளான் போட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க. இந்த மாமிகிட்ட வந்து இந்த மாதிரி பொண்ணு பாருங்க அப்படின்னு சொல்கிற விஷயத்தை இதை வந்து என்ன செய்கிறாங்கன்னா, காவேரிட்டே வந்து அந்த மாமி சொல்கிறாங்க, ஏய் எங்கள் சொந்தத்தில் ஒரு பொண்ணு இருக்குது, சூப்பர் பொண்ணு, உனக்கு சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு காவேரி யாருக்கு அப்படின்மே, இந்த விஜய் தம்பிக்கு தான், அந்த பொண்ணு விஜயோட ஒய்ஃபு பிடிக்காம வேணுமணிக்கு திமிரா போயிடுச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்ட்டு நம்ம காவேரியும் தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க. அந்த பொண்ணு பார்க்கவா திருப்பி கேட்குறாங்க விஜய்கிட்ட. Vijay okay okay double okay அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம காவேரி மூஞ்ச மூஞ்சிய பார்க்குறாங்க. அதுக்கடுத்து காவேரி வீட்டுக்கு போயிட்டு என்ன தேவையில்லாமல் இது பண்ணுறாங்களோ, ஓஹோ அப்படிலாம் இல்லை, மனசில் இல்லையோ விஜய் மனசில் நானும் இல்லை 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 அப்படிலாம் இருக்காது, ஏதோ நம்மளை வேணுமணிக்கு போட்டு வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி அவங்களா புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டா கங்கா வந்து என்னாச்சு என்ன புலம்புற, இல்லை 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 ஒன்றும் இல்லை, ஏய் என்ன சொல்லு அப்படின்னு, இல்லை இல்லை இந்த ஏற்ற விட்டு ஏற்ற விட்டு யார் இருக்கா விஜயா, ஆமாம் அந்த பையனுக்கு என்னமோ பொண்ணு பார்க்குறாங்களாம், ஏய் ஏதாச்சும் உளறாத, ஆமாம் ஆமாம் அந்த மாமி தான் பார்க்குறாங்களாம் அப்படின்மே நம்மளை வேணுமணிக்கே டிஸ்டர்ப் பண்ணுறக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க.